போருக்கு பின் காசாவின் சூழல் எப்படி இருக்கும்? அமெரிக்கா இஸ்ரேலின் திட்டங்கள் என்ன? ஓர் விரிவான பார்வை. காசா போரில் ஒவ்வொரு தரப்பும் ஒரு இலக்கோடு பயணித்து வருகின்றன. ஹமாஸை முழுமையாக ஒழிப்பது மட்டுமின்றி காசாவை மனிதரே வாழ முடியாத பகுதியாக மாற்றுவது என்ற திட்டத்தை நோக்கி இஸ்ரேல் நகர்ந்து வருகிறது. குறிப்பாக ஹமாஸின் கோட்டையாக கருதப்படும் வடக்கு காசாவை இஸ்ரேலின் குடியேற்ற பகுதியாக மாற்றுவது, மேலும் அங்கு இராணுவ குவிப்பை அரங்கேற்றுவது போன்ற நடவடிக்கைகளில் இஸ்ரேல் தீவிரம் காட்டி வருகிறது. அமெரிக்காவோ ஹமாஸின் ஆட்சியை அகற்றுவது என்கிற குறிக்கோளுடன் தனது திட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. மேலும் அங்கு ஏற்படும் வெற்றிடத்தை மெஹமூத் அப்பாஸை கொண்டு நிரப்புவதுதான் வெள்ளை மாளிகையின் திட்டம். தனி பாலஸ்தீன் நாட்டை உருவாக்கி கொடுத்தால் மட்டுமே அமெரிக்காவின் இந்த திட்டங்களை ஏற்போம் என்று கூறி வருகிறார் பத்தா அமைப்பின் தலைவரும் பாலஸ்தீன் அத்தாரிட்டியின் அதிபருமான மெஹமூத் அப்பாஸ். இந்த அனைத்து திட்டங்களுக்கும் மூலம் வகுத்தது ஹமாஸ். ஹமாஸின் திட்டம் என்னவென்றால், உலகமே மறந்து போன பாலஸ்தீன் தனி நாடு சிந்தனையை மீண்டும் உயிர்த்தெழ செய்வது, இஸ்ரேல் சிறையில் உள்ள பாலஸ்தீனியர்களை விடுவிப்பது, இஸ்ரேலை அரபு நாடுகளிடமிருந்தும் உலக நாடுகளிடமிருந்தும் தனிமைப்படுத்தி பலவீனப்படுத்துவது. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு இலக்கு, ஒரு லட்சியம். இந்த சூழ்நிலையில்தான் பாலஸ்தீன் அத்தாரிட்டி பிரதமர் முகமது ஷ்டயே தங்களது தற்போதைய நிலைப்பாடு குறித்து விளக்கியுள்ளார். அவர், காசாவை நாங்கள் ஆட்சி செய்ய தயார், ஆனால் எங்களுடன் ஹமாஸும் நிர்வாகத்தில் பங்கேற்கும். இது சம்பந்தமாக எந்த ஒரு முடிவையும் ஹமாசுடன் ஆலோசித்த பிறகே நாங்கள் எடுப்போம். இஸ்ரேல் போடும் உத்தரவுகளுக்கு எங்களால் கட்டுப்பட முடியாது. பாலஸ்தீனியர்களை ஹமாஸ் என்றும் பத்தா என்றும் இனி பிரிக்க முடியாது. கத்தார், துருக்கி, லிபியா, சிரியா என பல நாடுகளில் ஹமாஸ் தலைவர்கள் உள்ளனர். மேற்கு கரையிலும் ஹமாஸ் உள்ளது. இஸ்ரேல் சொல்வது போல ஹமாஸை ஒழித்து கட்டிவிட முடியாது. இவ்வாறு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார் பாலஸ்தீன் அத்தாரிட்டி பிரதமர் முகமது ஷ்டயே. முன்னதாக இவர் அளித்த பேட்டி ஒன்றில், அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதல் பாலஸ்தீனியர்களின் சுதந்திர போராட்டம், எங்களில் ஒரு அங்கம்தான் ஹமாஸ், அந்த அமைப்பை கண்டிக்க முடியாது என்று அவர் கூறியிருந்தார்.